அண்மை செய்தி, ஏப்ரல் 16-ல் முதலமைச்சர் MKStalin தலைமையில் துணைவேந்தர்கள் பதிவாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவலை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா வணக்கம். தற்பொழுது ஏப்ரல் 16-ல் துணைவேந்தர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருப்பதாக முதலமைச்சர் MKStalin தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அதனை தொடர்ந்து தற்பொழுது முதலமைச்சர் MKStalin இந்த அறிவிப்பு என்பது தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் MKStalin தலைமையில் 16ஆம் தேதி, அது வரக்கூடிய புதன்கிழமை அன்று மாலை சென்னை தலைமை செயலகத்தில் இருக்கக்கூடிய நாமக்கல் கவிஞர் மாளிகையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உயர்கல்வி மேம்பாட்டிற்காக அனைத்து பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மற்றும் பதிவாளர்களின் ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருப்பதாக தற்பொழுது அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அனைத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உயர்கல்வி மேம்பாட்டிற்காக பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மற்றும் பதிவாளர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் என்பது இல்லாத நிலையில் இது தொடர்பாகவும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆலோசனை என்பது முதலமைச்சர் மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல உயர்கல்வியை மேம்படுத்துவதற்கான பல்வேறு ஆலோசனைகளும் கூட இந்த ஆலோசனை கூட்டத்தின் வாயிலாக வழங்கப்பட இருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.